அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா 10,000 சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம நெருங்கிட்டோம். வீடியோஸும் பார்த்தீங்கன்னா 100 வீடியோஸ்க்கு மேலே வந்து போட்டாச்சு. இது வந்து ஒரு சின்ன அச்சீவ்மெண்ட்டாக மித்தவங்களுக்கு தெரிஞ்சாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்க. ஏன்னா வந்து இருக்கிற ஒர்க் ஷெடியூலில் நம்மளுக்கு அதையும் பார்த்துட்டு நம்ம வந்து இந்த வீடியோஸும் நம்ம க்ரியேட் பண்ணி போடுறோம் அப்படின்றது எனக்கு வந்து கொஞ்சம் பெரிய ஒர்க்காக இருக்குது. இருந்தாலும் வந்து அந்த க்ரோத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. நம்ம வீடியோஸ் வந்து போட்டால் ஒரு 5,000 6,000 பேர் பார்க்குறாங்கன்னும் போது ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சிந்தாமணி வீடியோலையும் சரி, முத்த வீடியோலையும் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம், 10,000 சப்ஸ்கிரைபர் வந்தால் ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுக்குறோம் அப்படின்னு. அந்த முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் போட்டிருந்தோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் பண்ணுவாங்க, டவுட்ஸ் கேட்பாங்க. புதுசாக ஆரம்பிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய சஜஷன்ஸ் கேட்பாங்க, நம்மளும் கொடுத்துட்டு இருந்தோம். வீக்லி பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 4-5 பேர் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் விசிட்டுக்கு வராங்க. 1 or 2 days வந்து இங்கேயே ஸ்டே பண்ணி ஃபார்ம் வந்து ஃபுல்லாக ஒர்க்கை வந்து கவனிக்கிறாங்க, ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கான கைடன்ஸ் பண்ணுறோம். ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து பண்ணுற ஆர்வம் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவுஸ் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி நாங்கள் பண்ணிகிட்டே இருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டில் கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து ரொம்ப நாளாகவே இருந்துச்சு. ஏன்னா வந்து ஃபார்ம்ஸை வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா ஃபியூச்சரிஸ்ட்டாக வந்து திங்க் பண்ணணும். அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அறிவியல் ரீதியாகவும் முக்கியமாக வந்து மில்க் ப்ரொடக்ஷனில் வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். நாம் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கூட பஞ்சாபில் வந்து ஷோ நடந்துச்சு, மைசூரில் ஷோ நடந்துச்சு. நாம் வந்து ஹாபிக்காகயோ இல்லை வந்து ஒரு பெருமைக்காகயோ நம்ம வந்து மாடு வளர்த்துறது இல்லை. நாம் வந்து மாடு வளர்த்துறது பார்த்தீங்கன்னா ஒரு இன்கம்காக, ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்காக நம்ம பண்ணுறோம். இது ஒரு வாழ்வாதாரத்தை சம்மந்தப்பட்டதுங்க. ஏன்னா ஒரு 10% பீப்புள் வந்து மேபி அந்த மாதிரி ஒரு கவுஸ் வந்து நம்ம ஒரு ஃபார்மில் வைக்கணும்னு ஆசைப்படலாம், பட் பண்ணலாம். பட் அதுக்கான நாம் வந்து நான் என்னை எந்த கேட்டகரியில் வச்சுக்கிறேன் அப்படின்னா, ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து ஒரு வருமானம் ஒரு 1000 1200 ரூபாய் வந்து சம்பாதிக்கணும், மந்த்லி ஒரு 70,000 80,000 சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட்டில் நான் ரன் ஆகிட்டு இருக்கிறேன். நம்ம பிஸ்னஸ் பர்பஸ்க்காக மாடு வளர்த்துற போது அதை நோக்கி நம்ம வந்து எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணலாம், எந்த அளவுக்கு வந்து பால் ரேட்டை வந்து நம்ம வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியும், இல்லை எந்த அளவுக்கு வந்து ஃபீட் ரேட்டை வந்து கம்மி பண்ண முடியும், இதை ஆட் பண்ணால் வந்து பால் வந்து ஒரு 1/2 லிட்டர் ஆட் ஆகுமா, கவு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குமா அப்படின்ற விதத்தில் வந்து நான் யோசிக்கணும்னு நான் ரொம்ப முக்கியமாக நான் விரும்புவேன். அதே மாதிரி தாட்ஸ் இருக்கிற நிறைய பேர் வந்து நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்க. ப்ளஸ் புதுசாக நம்ம பண்ணைய ஆரம்பிக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் மினிமமாக வந்து ப்ராஃபிட்டபிள் நோக்கத்தில் தான் வந்து பண்ணையை வந்து ஸ்டார்ட் பண்ணவே நாங்கள் வந்து கைட் பண்ணுறோம். நம்மளோட நோக்கம் என்னென்னா மாடு நல்லா இருக்கணும், அதை வந்து வளர்க்கக்கூடிய விவசாயம் வந்து லாபம் முடியணும் அப்படின்றதுனால இது ரெண்டையும் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணி Cow and Farmer Welfare Association அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஒன்று பிளான் பண்ணியிருக்கிறோம். ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணியாச்சு. அதுக்கான நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதமாக வளைஞ்சனால நம்மளால் சரியாக வீடியோஸ் பண்ண முடியல. அது இல்லாமல் கண்டினியூஸாக ஒரு 3 மாடு கன்று போட்டுருச்சு. புதுசாக கண்ணுக்குட்டிக்கு நம்ம நிறைய வெளியிருந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் இந்த ஒரு மாதத்துல இருந்தனால தான் ரொம்ப பிஸி ஆயிடுச்சுங்க. அந்த கண்ணுக்குட்டிகளை பற்றியும் அந்த மாடுகள் கண்ணு போடுறதை பற்றியெல்லாம் நம்ம அடுத்த படிவு இதில் அப்படியே ஜாயின் பண்ணி பார்க்கலாம். இந்த வெல்ஃபேர் Association பிளான்னால தான் நம்ம வந்து இவ்வளோ நாள் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த மாடு மற்றும் விவசாயிகள் நலச்சங்கம் அப்படின்ற ஒரு பேரில் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் பண்ணியாச்சுங்க. அதாவது இல்லை இந்த வந்து இந்த Association பண்ணுறது மூலிமா எங்களுக்கு என்ன கெயின் ஆகுது, இந்த அசோசியேஷனில் ஒர்க் ஷாப்பில் கலந்துக்கிட்டால் எவ்வளோ ஃபீஸு, இல்லை ஃபீஸ் வாங்குறோமா என்ன, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கண்டினியூஸாக பார்க்குறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக ஃபார்ம் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது உங்களுக்கான வீடியோ. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம்ஸை வந்து டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ஒரு 15 லிட்டரு 10 லிட்டரு கறந்துருக்கிற மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு 20 25க்கு மேலே நான் கொண்டு போகணும், இதோட ஃபீட் மேனேஜ்மெண்ட்டெல்லாம் என்ன பண்ணுறது, எப்படி கைட் பண்ணுறது அப்படின்ற ஒரு ஒரு ஃபுல் ப்ராசஸை வந்து நம்ம வந்து இதில் நம்ம கொண்டு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கு. தயவுசெய்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லைன்னா வந்து இவ்வளோ நாங்கள் முயற்சி எடுக்கிறது வந்து வீணாக போயிடும். சில மினரல் மிக்சர் மட்டுமே பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கறக்கக்கூடியக்குள்ளே இருக்க மாடுகளுக்கு வந்து நம்ம பயன்படுத்த முடியும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மாடுகளுக்கு வந்து நியூட்ரிஷன் வந்து பத்தாது. அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் ரொம்ப காஸ்ட்லியான மினரல் மிக்சர்ஸ் வந்து நம்ம வெளியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இன்னும் வந்து ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரியான பொருட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நம்மளால் வந்து வாங்க முடியாது. ஏன்னா நிறைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லக்கூடிய நிறைய பொருட்கள் தமிழ்நாட்டில் நிறைய பகுதியில் கிடைக்கிறது இல்லை. கால் பண்ணி எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நிறைய பேர்த்துக்கு என்னால் முடிஞ்சது நான் இங்கே லோக்கலில் வாங்கி நான் வந்து கொரியர் கூட நான் சென்ட் பண்ணியிருக்கிறேன். ஒன்றும் இல்லை, காஃப் பிளான்றது நம்ம கண்ணுக்குட்டிகள் வந்து கொடுக்குறோம். 3 பாக்ஸ் கொடுத்தோம்னாவே கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் ஆகி ஒரு 11 மாதத்தில் வந்து நம்ம வந்து சென பண்ணி சக்ஸஸ் பண்ணுறோம் அப்படின்றத சொன்னோம். நிறைய பேர் வந்து காஃப் பிளான் போட்டு ரிசல்ட் வந்தவங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் காஃப் பிளான் கிடைக்காம கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பொருளை வந்து எப்படி சேர்த்துறது அப்படின்றத வந்து நம்ம பிளான் பண்ணுறோம். இன்னொன்று அந்த பொருளை எவ்வளோ பல்காக வந்து நம்மளால் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. இப்போது அசோசியேஷனில் ஒரு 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 20 25 ஃபார்ம் சேர்றாங்க, இல்லை 30 பேர் ஃபார்ம்ஸ் வந்து சேர்றாங்க அப்படின்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 200 கவுஸ் வரைக்கும் அவங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 கண்ணுக்குட்டி இருக்குங்க. ஒருத்தன் 50-60 கண்ணுக்குட்டி நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த பொருள் வந்து காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்குது. அப்போது நானுமே பார்த்தீங்கன்னா அந்த பொருளை வந்து கம்மியான ரேட்டுக்கு வாங்க முடியும், இன்னொருத்தருக்கு அந்த பொருள் வந்து கம்மியான ரேட்டு கிடைக்குங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஃபார்ம் செட் பண்ணி கொடுத்துருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 68-70 அனிமலுக்கு பக்கம் வந்து நம்ம வாங்கி நம்ம வந்து ஃபார்ம்ஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒருத்தருக்கு வந்து ஒரு 33 அனிமல் வாங்கி கொடுத்துருக்குறோம். ஒருத்தருக்கு ஒரு 6, ஒருத்தருக்கு வந்து கண்ணுக்குட்டி மட்டுமே ஒரு 7 கண்ணுக்குட்டி வாங்கி கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி வந்து தனித்தனியாக ஒரு 7 ஃபார்ம் செட் பண்ணியிருக்கோங்க. நாம் வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ப்ரீ பிளான்டாக நம்ம என்னென்ன புல்ஸ் வந்து நம்ம போடணுன்றதை சஜஸ்ட் பண்ணி ஃபார்மரை வந்து நம்ம போட வச்சு நம்ம வந்து கண்ணுக்குட்டியை வந்து நம்ம அவங்களை எடுக்க வைக்கிறோம். அப்படி எடுக்க வைக்கும் போது நல்ல ப்ராஃபிட்டுக்கு அந்த கண்ணுக்குட்டியை வந்து நம்ம வந்து அடுத்தவங்க வந்து சேல் பண்ணி வாங்கிக்குவாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, தாய் என்ன கறவை கறந்துன்ற ஹிஸ்ட்ரி இருக்கும், அந்த கண்ணுக்குட்டிக்கு என்ன இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க ஹிஸ்ட்ரி இருக்கும். அப்போது அந்த குட்டி வந்து எவ்வளோ வரும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக பண்ணலாம். தாராளமாக ஒரு மாத குட்டிக்கு கூட நம்ம வந்து ஃபார்மர்லேருந்து டேரெக்டாக வாங்கலாம். அந்த ஒரு மாத குட்டியே நல்ல ப்ராஃபிட்டில் வாங்கும் போது எல்லாருமே இன்ட்ரெஸ்டடாக வந்து அந்த மாதிரி வந்து ப்ரீடிங்குள்ளே வருவாங்க. அப்படி ப்ரீடிங் பண்ண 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 என்ன ஆகும்னா ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் போகும்போது நம்மக்கிட்ட அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கான கவு வந்து ரெடி ஆயிரும். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே போய் மாடு வாங்க தேவையில்லை. வெளியிலிருந்து நமக்குள்ளே வந்து மாடு வாங்குறதுக்கு வெளியிலேருந்து வருவாங்க. இப்போ எப்படி வந்து நம்ம வந்து கர்நாடகா அங்கே இங்கேன்னு போய் நம்ம மாடு வாங்குறோமோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லாமல் நாம் வந்து நம்மளுக்குள்ளேயே நம்ம மாடு வாங்கிக்கலாம். இதே ப்ரீடிங்குள்ளே போகும்போது என்ன ஆகும்னா ஃபார்மரும் வந்து அடுத்தடுத்து மாடு வாங்குறதை ஸ்டாப் பண்ணிட்டு தன்னுடைய கண்ணுக்குட்டியிலேயே வந்து ஒரு 10 கண்ணுக்குட்டியில் ஒரு 10 கண்ணுக்குட்டியில் 8 கண்ணுக்குட்டியை வந்து நல்ல லாபத்துக்கு சேல் பண்ணிட்டு 2 கண்ணுக்குட்டியை வளர்க்கும் போது அவங்க அடுத்தடுத்த வருஷத்துக்கு சந்தையில் போய் மாடு வாங்காமல் அப்படியே ப்ரீடிங்கில் வந்து கறவையை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவாங்க. இப்போ நம்ம வந்து வயநாட்டில் வந்து நம்ம ஒரு ஃபார்ம் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். கூடிய விரைவில் வந்து அங்கே வந்து ஒரு வீடியோ நம்ம பண்ணி கொடுக்குறேன். அங்கே போய் நம்ம எடுத்து போடுறோம். அவர் வந்து வெறும் கண்ணுக்குட்டி மட்டும் வளர்த்தி, நல்ல கண்ணுக்குட்டி வளர்த்தி நல்ல இன்ஜெக்ஷன் போட்டு அதை வந்து சென்னையில் வந்து சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் அவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா அவரால் மில்கிங்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டார். அதனால அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி அவருக்கு வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ அவர் அந்த பேட்ச் சேல் பண்ணிட்டார் அப்படின்னா அடுத்தது நம்ம இங்கே ஆல்ரெடி நம்ம ஒரு 5 ஃபார்ம் செட் பண்ணி கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த கவுஸ்ல இருந்து நல்ல கண்ணுக்குட்டிகளை எடுத்து அவரை வாங்க வச்சிடலான்னு இருக்கிறாங்க. அப்போ அவர் வாங்கி அவர் க்ரோத் பண்ணும்போது என்னன்னா இன்னொரு 1 இயர்க்குள்ள அவர்னால வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 10 குட்டி 12 குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம அசோசியேஷனுக்குள்ளேயே நல்ல ஈல்டில் வந்து கிடைக்குங்க. அதாவது ஆல்ரெடி நம்ம சிந்தாமணியிலிருந்து ஒரு 25 லிட்டரு 28 லிட்டர் கறவையில் மாடுகள் கொண்டு வந்துருக்கிறோம். அதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணி நல்ல குட்டிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த குட்டி ஒரு 30 லிட்டராக கறக்கும். அந்த குட்டிகளை வச்சு நம்ம அடுத்த ஜென்ரேஷன் இப்படியே க்ரோத் பண்ணும்போது ஒரு 3-4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மில்க் ஈல்டு ஆவரேஜ் வந்து நம்ம அசோசியேஷனுக்குள்ளே ஃபார்ம் ஆகும். நம்ம கிட்ட வந்து மாடு வாங்குறதுக்கு வெளியிலேருந்து வருவாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து நம்ம கொண்டு வர முடியும் அப்படின்றத நான் உறுதியாக நம்புகிறேன். கண்ணுக்குட்டி வளர்த்துறதே நஷ்டம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்கிற டைமில் இதை வந்து நம்ம லாபத்துக்கு விற்பனை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த கண்ணுக்குட்டி வந்து நல்லா வளர்ப்பாங்க. அப்போ ஈஸியாக வந்து அந்த கண்ணுக்குட்டி அவங்களுக்கு பிரயோஜனமாகும், அப்படி இல்லைன்னா அடுத்தவங்களுக்காக பிரயோஜனமாகும். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு என்வாயன்மெண்ட்டை உருவாக்கணும், ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முக்கியமான நோக்கமே வந்து இந்த Association முக்கியமான நோக்கமே அதுதாங்க. இப்போ நாம் வந்து எப்படி இந்த காஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்குட்டி இதெல்லாம் என்ன ஹிஸ்ட்ரினே தெரியாமல் நம்ம வெளியிலேருந்து குவாலிட்டியை பார்த்து கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வரோம். அப்படி வாங்கிட்டு வர பட்சத்தில் இது வந்து 2 வருஷம் வளர்த்தி ஒருவேளை வந்து அது ஃபெயிலியர் ஆனாலும் ஆகலாம், இல்லை சக்ஸஸ் ஆனாலும் ஆகலாம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து குறைக்கிற மெயின் விஷயமா வந்து நம்ம இதை பார்க்குறோம். இன்னொன்று, இந்த ஒர்க் ஷாப் பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம நடத்தலான் இருக்கிறோமா, நம்ம ஃபார்ம்லேயுமே அது போக நாம் வந்து மாடுகள் வாங்கி கொடுத்து நம்மளுடைய மேனேஜ்மெண்ட்டில் நம்மளுடைய இன்ஃபர்மேஷன்ஸை வாங்கி நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஃபார்ம்ஸ்லேயுமே நம்ம வந்து இதை வந்து மாற்றி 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 நடத்தலான்ட்டு இருக்காங்க. இப்போ சரி, சுருக்கமாக இதோடைய ப்ரோக்ராம் என்ன, இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை அப்படி சொல்லிடுறேன். இந்த Association முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, நமக்கு நாமே நமக்குள்ளேயே நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து பொருட்களை வந்து நல்ல குவாலிட்டி பொருட்களை சீப்பாக வாங்க முடியுமோ வாங்கி நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். அது இல்லாமல் வெளியிலேருந்து நம்ம வந்து மாடுகளை வாங்கி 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 நம்ம செலவு பண்ணாமல் நல்ல குவாலிட்டியான மாடுகளை, அதிகமான கறக்கக்கூடிய மாடுகளை நமக்குள்ளேயே நம்ம ப்ரீடிங் பண்ணி நாமளே ஷேர் பண்ணிக்கிறோம். இதை வந்து நம்ம ஹெல்த்தியாக வந்து நம்ம கொண்டு போகலாம் அப்படின்றது தான் வந்து இதோட முக்கியமான நோக்கம். முக்கியமாக என்ன சொல்ல வரோம்னா, இதுக்கு எந்த சார்ஜஸுமே வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணாமல் இலவசமாக வந்து நாலேஜை வந்து நம்ம ஷேர் பண்ணுறது தான் முக்கியமான வச்சுருக்கிறோம். ஏன்னா ஒரு மீட்டிங் நடக்குது, அதுக்கு ஒரு 2500 கேட்குறாங்க. ஒரு ஒர்க் ஷாப் நடக்குது, அதுக்கு ஒரு 2500 கேட்குறாங்க. ஃபார்ம் விசிட் பண்ணோம்னா அதுக்கு ஒரு 2500 ஃபீஸ் கேட்குறாங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் இலவசமாக ட்ரைனிங்கை வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இன்றைக்கி இல்லை, ஒரு எத்தனை வருஷமானாலும் சரி, இதுக்கு எந்த சார்ஜஸுமே நம்ம பண்ண போகிறது கிடையாது. ஃபார்மோடைய ட்ரைனிங் ஆகட்டும், ஃபார்மில் நடக்கக்கூடிய ஒர்க் ஷாப் ஆகட்டும், இலவசமாக தான் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். அது நாலேஜ் ஷேர் பண்ணுறதுக்கு எந்த ஒரு காசும் வந்து தர தேவையில்லை அப்படின்றதுல நம்ம முக்கியமான ஒரு நோக்கமாக வச்சுருக்கிறோம். நல்ல குவாலிட்டியான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃபார்மர்ஸ், அதாவது ஒரு அனிமல் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும், 10 அனிமல் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். தகவல், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 50 அனிமல் வச்சுருக்கிறாங்க, பட் அந்த தகவலே அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்காது, இந்த பொருள் யூஸ் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கியமான என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம வெளியே பெரிய பெரிய ஃபார்ம்ஸில் பயன்படுத்துகிறாங்களோ அதே பொருட்களை வந்து அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துறது தான் வந்து இந்த அசோசியேஷனுடைய நோக்கம். இது போக மாடுகள் முக்கியமானது பார்த்தீங்கன்னா பண்ணைக்கு வந்து கறவை அதிகமாக இருக்கக்கூடிய மாடுகள் இல்லைங்களா, அந்த மாடுகளை நம்ம வெளியே போய் வாங்காமல் நமக்குள்ளேயே நம்ம ப்ரீடிங் பண்ணி ஒரு 1 or 2 இயர்ஸில் வந்து ஃபுல் ஹிஸ்ட்ரி இருக்கக்கூடிய வந்து கண்ணுக்குட்டிகளாகட்டும் பெரிய மாடுகளை நம்ம வந்து மாற்றி மாற்றி நமக்குள்ளே ஷேர் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இதோட பண்ண இந்த அசோசியேஷனோட முக்கியமான நோக்கம். டிஸ்கஷனில் வந்து யார் வந்து கலந்துக்கிட்டு அதுக்கு அடுத்தது வந்து ஃபார்மில் வந்து அவங்க உள்ளே வந்து ஃபீல்டில் ஒர்க் பண்ணி பார்த்துக்கிட்டு என்னால் முடியும், நானும் வந்து ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்ற நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு வந்து எங்கள் மூலிமா வந்து என்னென்ன கைடன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறோன்னா, ஃபார்ம்ஸ் எப்படி செட் பண்ணுறது, பட்ஜெட்டுக்குள்ளே எப்படி வந்து நம்ம வந்து ஷெட் அமைக்கிறது, அந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே எப்படி வந்து மாடுகளை வந்து நம்ம பிளான் பண்ணுறது, பர் டே வந்து இவ்வளோ இன்கம் எடுக்கணும்னா எந்த மாதிரியான செட்டப்பில் வந்து போகலாம், எந்த மாதிரியான ஃபீட் பிளானில் போகலாம் அப்படின்ற வந்து ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். இதுக்காக எங்களுக்கு பெரிய ஒரு கஷ்டமோ இதெல்லாம் கிடையாது. நாங்கள் ஃபார்மில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் ஒரு நாள் ஒர்க் பண்ணுறதுனால எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. நீங்களும் ஜாலியாக வந்து ஒர்க் பண்ணலாம். எங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய டிசிஷன் வந்து நீங்கள் தான் எடுக்கணும், பண்ணலாமா வேண்டாமான்றதை முடிவு பண்ணுறீங்க. மேலும் வந்து இந்த Association பற்றி தகவல் ஏதாவது தேவை அப்படின்னா நம்ம எப்பவும் போல் கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, குரூப் இருக்குது. இந்த வாட்ஸ்அப் குரூப்பும் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நான் ஃபுல்லாகிருச்சு. இதை வந்து நான் வந்து கம்யூனிட்டியை சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கிறேன். நீ புதுசாக வரவங்களும் சரி, நம்ம பழைய நம்மளுடைய நண்பர்களும் சரி, தயவுசெய்து இந்த லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே வந்து நான் தொடர்பு எண் கொடுத்துருக்குறேன். இந்த Association பற்றி வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலோ நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மீட்டிங்க்கு அப்புறம் சரி, ஒவ்வொரு ஒர்க் ஷாப் பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி மினிமம் ஒரு 10 to 12 14 நாளுக்குள்ளே நான் வந்து முன்னாடியே வந்து என்னை யூடியூப்லேயோ இல்லை வந்து குரூப்லேயோ வந்து நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். அதில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக நீங்கள் பங்கு பெற்று நீங்கள் பயனடைஞ்சுக்கோங்க. தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். நன்றி.